வணக்கம், நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. சூரியன் ராகு, சூரியன் கேது இருக்கு இல்லையா? இந்த இணைவை வந்து எல்லாருமே வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதுல வந்து நெகட்டிவை பத்தி தான் நிறைய பேசியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் நெகட்டிவ் நிறைய இருக்குதா இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா ஒரு விஷயத்துலையுமே வந்து நெகட்டிவும் இருக்கு, பாசிட்டிவும் இருக்கு. நம்ம ஏன் நெகட்டிவை பத்தியே யோசிக்கணும்? நம்ம பாசிட்டிவை பத்தி திங்க் பண்ணலாம், பாசிட்டிவை பத்தி யோசிக்கலாம் இல்லையா? ஸோ நெகட்டிவ் இருக்கிறது இருக்கட்டும், ஆனால் அதில் இருக்க பாசிட்டிவை நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா, அது சார்பாக நம்ம அந்த விஷயத்தை நோக்கி செயல்பட்டோம்னா அந்த பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்து அதையே நம்ம பார்க்கலாம். இப்போ சூரியன் ராகு இணைவை வச்சுக்கிட்டு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற நெகட்டிவ் ஒரு பக்கம் விடுங்க, அதில் பாசிட்டிவ் என்ன இருக்குன்னா, சூரியன்றது வந்து தந்தை, அரசியல், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, நிறைய காரகத்துவம்லாம் இருக்கு. நம்ம என்ன சொல்லலாம், இப்போதைக்கு வந்து நம்ம சூரியன்றது வந்து தந்தை காரகத்துவமா எடுத்துப்போம். தந்தை, அதுல வந்து சூரியனோட ராகு சேர்ந்திருக்கு. ராகுனா வந்து நமக்கு தெரியும், அது வந்து கிரீடி, அதாவது பேராசைப்படுத்தும், அப்புறம் மேல இருந்து நிறைய ஆசை காட்டி ஏமாத்தும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த தந்தை காரகத்துவம், சூரியன்றது தந்தை காரகத்துவம் நான் சொல்லிட்டேன். தந்தை வம்ச வழின்னு வச்சுக்கோங்க. தந்தை வம்ச வழினா தாத்தா, தாத்தாவோட அப்பா, அதாவது கொள்ளு தாத்தா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்ப சூரியன் ராகு இணைவு வந்து ஏதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்த பத்தி நம்ம இப்ப யோசிக்க வேணாம். அது எந்த இடத்துல இருந்தாலுமே சூரியன் ராகு சேர்க்கை இருந்துச்சுன்னா அது என்ன சொல்ல வருதுன்னா, இண்டிகேட் பண்ணுதுன்னா, ஜாதகத்துல அந்த ஜாதகரோட தாத்தா வந்து, தாத்தான்றது வந்து கொள்ளு தாத்தா, அவர் வந்து ரொம்ப கொடி கட்டி பறந்திருப்பார். அவர் வாழ்க்கையில ரொம்ப செல்வ செழிப்புடன் இருந்திருப்பார், பேரும் புகழும் வாங்கியிருப்பாரு, நல்லா கொடி கட்டி பறந்திருப்பாரு அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. அதுக்கு அடுத்தது அடுத்த தாத்தா வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாரு. அதாவது அவரும் கொஞ்சம் ஓகே ஓகேன்ற நிலைமையில இருந்திருப்பாரு, மிடிலா அப்படி இருந்திருப்பாரு, ரொம்ப கஷ்டம்லாம் பட்டிருக்க மாட்டாரு. அது மாதிரி ரொம்ப பேரு புகழுமா இருக்க மாட்டார், கம்முன்னு இருந்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி, எந்த பாதகமும் இல்லாம அப்படி இருந்துட்டு போயிருந்திருப்பாரு. தந்தையும் வந்து சுமாரா அதுக்கும் கீழே அந்த மாதிரி தான் இருந்திருப்பாரு. அவருக்கு வந்து ஏதோ வர்றது வரவுக்கு ஏற்ற செலவு அந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி இருந்திருக்கும், அது மாதிரி வாழ்ந்திருப்பாரு. ஆனா இவருக்கு இவரு இருக்கிறாரு இல்லையா, கொள்ளு பேரன் இருக்காருல்ல, கொள்ளு பேரனோட அவரு எப்படி இருந்தாருன்னா, எப்படி தந்தை வந்து ரொம்ப இறங்கி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரோ அந்த மாதிரி நிலையில இருந்து திரும்பவும் தன்னோட தாத்தா நிலைக்கு வந்து தூக்கி விட்டுருவாரு. அவரோட காலத்துல வந்து அவர் நல்லா பேரும் புகழும் பெற்று நிறைய வசதி வாய்ப்போட இருந்து அவர் வந்து கொடி கட்டி தாத்தா மாதிரி, கொள்ளு தாத்தா மாதிரி கொடி கட்டி பறப்பார் அப்படின்றத வந்து, அப்படின்ற நிலையை உணர்த்துவதற்காக தான் அந்த ஜாதகத்துல வந்து அதை இண்டிகேட் பண்ணும். ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் ராகு அப்படின்றது வந்து இண்டிகேட் பண்ணும். ஸோ இந்த ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கு இல்லையா? இப்ப சப்போஸ் வந்து இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்து அவரோட தாத்தா கொள்ளு தாத்தா அப்படி இருந்து, இல்லை தாத்தா அந்த மாதிரி இருந்துட்டு, அப்பா அந்த மாதிரி கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருந்துட்டு இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா கவலைப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவருக்கு அடுத்து இவரோட பிள்ளை இருக்கிறார்ல, அவரோட ஜென்ரேஷன்ல அவர் என்ன பண்ணுவாரு, அவங்க கொள்ளு தாத்தா அளவுக்கு பெரிய பெருமையும் பேரும் வாங்கி நல்லா கொடி கட்டி பறப்பார்னு அர்த்தம். அப்போ இவருக்கு அது ஒரு பெருமை தானே. நம்மளை விட நம்ம நம்ம பேரும் புகழும் வாங்குறதை விட நம்ம பிள்ளைங்க பேரும் புகழும் வாங்குறதுல இருக்கிற ஒரு தனி இன்பமே, அது ஒரு தனி இன்பம் தானே. ஸோ அது ஒரு நல்ல மகிழ்ச்சி தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது நல்லது தானே. ஸோ அதனால நம்ம வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் சைடை பார்த்துட்டு நம்ம போகலாம். அதே மாதிரி இப்போ வந்து நான் என்ன சொல்றேன், சூரியன் கேது எடுத்துக்கோங்களேன். சூரியன் கேது எடுத்தாலே எல்லாரும் சொல்லுவாங்க தந்தை இறந்துருவாங்க, தந்தைக்கும் பையனுக்கும் உறவு நல்லா இருக்காது அப்படி இப்படின்ட்டு. அதாவது பையன் ஜாதகத்துல சூரியன் கேது இணைவு இருந்தா தந்தை ஒரு பக்கம் இருப்பாங்க, பையன் ஒரு பக்கம் இருப்பார், தந்தையோட உறவே வந்து தெரிஞ்சிச்சிரும் அப்படி இப்படி இதெல்லாம் இருக்கட்டும், நிறைய நெகட்டிவ்ஸ்லாம் இருக்கட்டும். ஆனா அதுல இருக்கிற பாசிட்டிவ் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுல என்ன பாசிட்டிவ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனுக்கு வந்து நான் நிறைய விஷயத்த சொல்லியிருக்கேன், அதோட காரகத்துவம் நிறைய விஷயம் இருக்கு, தந்தை சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன். அதுல அரசியல் அரசாங்கம் அப்படின்ற ஒரு காரகத்துவமும் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்ன்ற காரம், அது அரசியல் அரசாங்கம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் இருக்கு. கேதுன்றது வந்து சூரியன் கேது, கேதுன்றது வந்து கொடின்ற ஒரு காரகத்துவம் இருக்கு, கொடின்றதை உணர்த்தும். அப்போ இவருக்கு என்ன ஒரு பிராப்தம் இருக்குன்னா, அதாவது இந்த சூரியன் கேது இணைவு வந்து ஏதாவது ஒரு நல்ல பிளேஸ்ல, அதாவது இப்போ தனுசுல இருந்தாலோ இல்ல வந்து ஏதாவது சுக்கிர வீட்டுல ரிஷபத்துல இருந்தாலோ, அது மாதிரி ஏதாவது நல்ல ஒரு ஸ்தானாதிபதி உள்ள இடத்த அந்த அந்த பிளேஸ்ல போய் அது லொக்கேட் ஆயிருந்ததுன்னா அந்த ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு வந்து இந்த கவர்மெண்ட்ல ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கும். கவர்மெண்ட் வண்டியில கொடி பறக்க விட்டு போவாங்கல்ல கார்ல, அந்த மாதிரி ஒரு வண்டியில வந்து அவர் வந்து டிராவல் பண்ற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கும் அப்படின்றத வந்து அது உணர்த்தும். ஸோ இல்லாட்டி சைரன் வச்ச கார்ல வந்து அவர் டிராவல் பண்ணுவாரு அப்படின்னு இதெல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, அவர் வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு, கவர்மெண்ட்ல ஒரு நல்ல செல்வாக்கோட இருப்பாரு, ஒரு நல்ல உத்தியோகத்துல இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து உணர்த்துது இல்லையா? ஸோ அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ எந்த விஷயத்துலையுமே வந்து ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ப்ளஸ்ஸை பத்தி திங்க் பண்ணுவோம், மைனஸை பத்தி யோசிக்க வேணாம். இருக்கட்டும் தான், அது மாதிரி ஒரு ட்ராப் இருக்குன்னா அதை கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், அதை கிராஸ் பண்றதுக்கு நம்ம என்ன ப்ரிவென்ஷன் எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத செய்யணும். ஆன்மீகத்துப்படியும் செய்யணும், இல்லை நம்ம எதுபடியும் செய்ய வேண்டியதுதான். ஆனா அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம வந்து இந்த பாசிட்டிவ் சைடை பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணிட்டு அதை பத்தி திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு இது நடக்கிறத விட அதுதான் நமக்கு சீக்கிரமா நடக்கும், அதுதான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, 90% அது நடக்கிற மாதிரி இருக்கும், அது 10% தான் இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம ஈஸியாக கடந்துடலாம் இதை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா. ஸோ அதனால தான் வந்து இதில் இருக்கிற நல்லதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இனிமேல் எல்லா ஜாதகத்துலேயுமே வந்து இந்த மாதிரி சேர்க்கையெல்லாம் வந்து ஏதோ ஏதாவது வந்து நெகட்டிவ் இருக்குது அப்படின்றது பார்த்துட்டு இருக்காம, அது நெகட்டிவ் இருக்கும், அதே மாதிரி ப்ளஸ்ஸும் இருக்கும், இந்த பாசிட்டிவ் சைடும் இருக்கும்ல, அந்த பாசிட்டிவ் சைடை பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய நல்ல நல்ல தகவலோட உங்களை வந்து நான் என்னோட அடுத்தடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அது உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற விதமாக இருந்ததுன்னா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை வந்து மோட்டிவேட் என்னோட வீடியோ மூலயமா உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லி மோட்டிவேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.